திருச்சி மாவட்டம் முசிறி அருகே ஏலூர்பட்டி கிராமத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து நாற்பத்தி மூன்று பவுன் நகை மற்றும் ஒன்றரை லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்டம் தொட்டியம் தாலுகா ஏலூர்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் தங்கராசு. இவர் பல்வேறு இடங்களில் நடைபெறும் தினசரி வார சந்தையில் மளிகை சாமான் விற்பனை செய்யும் தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் நேற்று சந்தையில் வியாபாரம் முடித்து வீடு திரும்பியவர் இரவு வீட்டின் மாடியில் உள்ள வீட்டில் குடும்பத்தினருடன் படுத்து உறங்கியுள்ளார். கீழ் வீடு பூட்டப்பட்டிருந்தது. காலை ஐந்து மணிக்கு தங்கராசு எழுந்து வந்து கீழ் வீட்டை பார்த்தபோது வீட்டின் பூட்டுகள் உடைக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்தவர் உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டில் இருந்த இரண்டு பீரோக்கள் உடைக்கப்பட்டு அதில் வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தி மூன்று பவுன் தங்க நகைகள், ஒன்றரை லட்சம் ரூபாய் ரொக்க பணம் திருட்டு போயிருந்தது. இதுகுறித்து தங்கராசு காட்டுப்புத்தூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் Musiri police D S P Yasmin, police inspector Rajendran மற்றும் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் தடயவியல் நிபுணர்கள் மற்றும் போலீஸ் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு விசாரணை நடைபெறுகிறது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.